Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொண்டாங்க கொண்டாங்கன்னு கேட்குற அளவுக்கு இந்த ரெசிபி இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவிடுவோம். ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கழுவிடுவோம். சட்டுன்னு கழுவிடுவோம், இல்லாட்டி அதுலேயே ஊறிடும். இப்போ அந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப விடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியால் செட் பண்ணி மூடி போட்டுருவோம். அது வாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கையிலேயே மசிக்கிற அளவுக்கு இருக்கும். பாருங்கள், நல்லா மசியுது. இந்த அளவுக்கு ஊறவும் நம்ம நல்லா கையாலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இதை மிக்சியில் போட்டு அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வெடிக்கட்டும் கடுகு. பாருங்கள், கலர் மாறட்டும். இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் வெங்காயத்தை நறுக்கி இதோட கலந்துக்கலாம். இப்போ க பச்சை மிளகா, அது ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இதுக்கு பெரிய வெங்காயம் தாங்க போடணும், சின்ன வெங்காயம் வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறட்டும் அந்த வெங்காயம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதாவது வத்தலை நல்லா ஒன்று ரெண்டாக அடித்து வைக்கிறது சில்லி ஃப்ளேக்ஸு, அதையும் போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டு ரொம்ப வதக்க வேணாம், ஒரு ரெண்டு கலர் கிளறி விட்டுக்குருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம அவல் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த வதக்குனதெல்லாம் சேர்த்துக்குருவோம். இப்போ சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அந்த சூடெல்லாம் ஆறின பின்னாடி நம்ம இது நல்லா கலந்துக்கிறோம். அந்த அவலோட நல்லா கலந்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிடுவோம். தடவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு பால் மாதிரி செஞ்சுக்கிடுவோம். பாருங்கள், இது மாதிரி நான் எல்லாத்தையும் மொத்தமாக செஞ்சுக்கிட்டேன். இப்போ இதை நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இட்லி சட்டியில் நான் ஒன்றா எடுத்து அடுக்கிட்டேன். மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் இருக்கட்டுங்க, நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் உளுந்த பருப்பும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் அதே மாதிரி பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். ரொம்பையும் வதங்க வேண்டாம், சும்மா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த கடுகோட நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போடுறது ரொம்ப சாப்பிடும்போது பல்லில் கடிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சால் அடிக்கடி செய்யணும் சொல்லுவாங்க பிள்ளைங்க. இப்போ தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நான் சின்ன தக்காளியாக ரெண்டு எடுத்தேன். அதை இதோட கலந்துக்கலாம். பாருங்கள், அது இந்த கலவைக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தக்காளி சாஸ் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம், இது ஆப்ஷன் தான். ஆனால் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப கொஞ்சம் ஸ்வீட்டாக கொஞ்சம் புளிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றி அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இந்த மாதிரி டிஃபன் நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ஸ்கூலுக்கு கூட கொண்டு போவாங்க. நைட்லேயும் நம்ம இந்த டிஃபன்லாம் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த பாலெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிருவோம். வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குருவோம். அதாவது ஜென்டிலாக கலந்து கொடுக்கணும், இல்லாட்டி அந்த அவல் உருண்டை உடையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் லைட்டாக கலந்து கொடுத்துக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விட பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பார்க்கும்போதே சாப்பிட தோணும். பாருங்கள், இப்போ நம்ம கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பி ஒரு ரெண்டு கலவை கலந்து கொடுத்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட அவல் டிஃபன் ரெசிபி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே டயத்தில் ஈஸியாகவும் செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.